எது ரொம்ப முக்கியம் தீனா துன்யாவா சிம்பிள் ஆன்சர் துன்யா முக்கியம் ஆனா ரொம்ப முக்கியம் தீனா துன்யாவான்னு வரும்போது ஏன் அல்ல என்ன சொல்றா சபிஹிஸ்ம ரப்பிக்க யாரு தீன் துன்யா என்று காம்படிஷன் வரும்போது துன்யாவை எடுத்துக்கிறாங்களோ அவங்கள அல்லாஹு தலா வான் பண்றான் பல் துசிரூனல் ஹயாத்து துன்யா புரியுதா இல்லையர்த்தத்துக்கு உதவக்கூடிய தீன் தான் சிறந்ததுக்கு உதவுமா வெறும் துன்யா அதை நீங்க தீனுக்கு பயன்படுத்தவில்லை என்றால் உதவுமா நாளைக்கு நீங்க அல்லாட்ட போய் ரபுல் ஆலமீன் டியர் லார்ட் ஐ ஹாவ் டாக்டர் டிகிரி ப்ளீஸ் யூ கிவ் மீ த ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் அல்லா சொல்லுவான் போய் ஒரு ஓரத்தில் நில்டாமா அல்லா ஐ ஹாவ் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி ஐ மீன் எம்பிஏ ஃப்ரம் ஆக்ஸ்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி ப்ளீஸ் கிவ் மீ த ஜன்னத்துல் அதுன் அல்ல சொல்லுவான் போய் ஒரு ஓரத்தில் நில்லுமா சொல்லுவானா சொல்ல மாட்டேன்னா என்னுடைய தீம் ஒன்றை இருக்கான் நீ டாக்டர் ஆகிறி இன்ஜினியர் ஆகிரி தள்ளுவண்டியில் தக்காளி பழம் விற்றுக்க தள்ளுவண்டியில் வாழைப்பழம் விற்றுக்க அல்லது பெரிய நாட்டையும் ஆளக்கூடிய பெரிய மந்திரியாக இருந்துக்க அரசனா இருந்துக்க ஐ டோன்ட் கேர் யூ ஹாவ் தீன் ஓகே நீ நபியோட ரசூலோட ஜன்னது ஃபிர்தோஸுக்கு ஓடி போயிடுது அப்படின்னு சொல்லுவாங்க